அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி, நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற லெசன் வந்து லெசன் நம்பர் 14. சரி, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இது வந்து ஆப்போசிட்ஸ், முத்தவாதால இருக்க ஆப்போசிட்ஸ். எப்படி நம்ம வந்து அல் ஜஹருக்கு அல் ஹம்ஸ் படித்தோம்ல, அது வந்து அல் ஹம்ஸை பற்றி வந்து நம்ம அதில் வந்து கொஞ்சம் தான் பார்த்தோம். அதில் ஒரு லெசனாகவே டீட்டெயிலாக எப்படி வந்து கொல்கலாக்கு நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து டீட்டெயிலாக பார்த்தோமோ அதே மாதிரி அல் ஹம்ஸுக்கும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க. ஹுரூஃபுல் ஹம்ஸ். ஹுரூஃபுல் ஹம்ஸ் என்ற அப்படின்னா நமக்கு தெரியும், காற்றை வெளிப்படுத்தி உச்சரிக்கப்படும் எழுத்துக்கள் ஆகும். நம்ம ஒரு எழுத்தை வந்து ஹம்ஸோட எழுத்தை நம்ம உச்சரிக்கும் போது நமக்கு காற்று வெளியாது, நமக்கு துல்லியமாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கு எத்தனை எழுத்துக்கள் இருக்கும் நம்ம பார்த்தோம். இதுலேயும் கொடுத்துருக்காங்க, இவை 10 எழுத்துக்கள், 10 எழுத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன எழுத்து, அது எப்படி நம்ம நினைவில் வச்சுக்கோம் அதுவும் பார்த்தோம். அதுவும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த 10 எழுத்து என்ன அப்படின்னா ஃப, ஹ, ச, ஹ, ஷீன், ஹ, சாத், சீன், கஃப், த. இதை நினைவில் வச்சுக்கிறதுக்கு ஃபஹஸஹு ஷஹ்சுன் சகத். இந்த லெட்டர்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த ஏர்ஃப்ளோ வந்து துல்லியமாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சரி, இந்த 10 எழுத்துக்களையும் சுக்கூன் செய்யப்பட்ட நிலையிலும் ஹர்கத் செய்யப்பட்ட நிலையிலும் காற்றை வெளிப்படுத்தி உச்சரிக்க வேண்டும். ஆமாம், இது நம்ம பார்த்தோம். இந்த 10 எழுத்துக்கள் வந்து சுக்கூன் பெற்ற நிலையில் வரும்போதும் சரி, இல்லை ஃபத்ஹா கஸ்ரதமாக வர நிலையிலும் சரி, அது வந்து அந்த காற்றை வெளிப்படுத்தி தான் ஆகணும். இது வந்து எப்படிங்கன்னா இங்கே ஃபஹஸஹு அது நினைவில் வச்சுக்கிறதுக்கு குறிப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நிறைய இடத்துல பாருங்கள் ஃபத்ஹா ஃபத்தா தான் இருக்குது. ஸோ அந்த ஃப அப்படி ஃப அப்படி படிக்கும் போது கூட அந்த காற்று வெளியாகுது பாருங்கள். அப்புறம் ஹூ தொம்மால படிக்கும் போது வெளியாகுது. அப்புறம் வந்து ஷஹ் அந்த ஹா சுக்கூன் வச்சு படிக்கவும் வெளியாகுது. சரி, குறிப்பு இதில் வந்து 2 குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு குறிப்பு. சரி, ஹம்சாவின் எழுத்துக்களை நிறுத்தும் போது வக்ஃப் செய்ய வேண்டும். ஹரக்கத் செய்யப்பட்டு காணப்பட்டாலும் அவ்வெழுத்துக்களில் தற்காலிக சுக்கூன் வைத்து நிறுத்துவதால் காற்று வெளிப்படும் நிலையில் உச்சரித்து நிறுத்த வேண்டும். அவ்வாறு காற்று வெளியேறுவதை துல்லியமாக உணர முடியும். சரி, ஹம்சின் எழுத்துக்களை நிறுத்தும் போது வக்ஃப் செய்ய வேண்டும். ஹரக்கத் செய்யப்பட்டு காணப்பட்டாலும் அவ்வெழுத்துக்களில் தற்காலிக சுக்கூன் வைத்து நிறுத்துவதால் காற்று வெளிப்படும் நிலையில் உச்சரித்து நிறுத்த வேண்டும். அவ்வாறு காற்று வெளியேறுவதை துல்லியமாக உணர முடியும். இந்த ஹம்ஸ் லெட்டரில் வந்து நீங்கள் வந்து வக்ஃப் செய்யும் போது வக்ஃப் செய்கிற மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு அப்படின்னா அது ஹரக்கத் செய்யப்பட்டிருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும், தற்காலிக அந்த சுக்கூனு போட்டு நீங்கள் நிறுத்தும் போது அந்த காற்று வெளியாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
காற்று வெளியாகவே நீங்கள் வந்து உச்சரித்து நிப்பாட்டணும். அப்போ தான் வந்து நீங்கள் கரெக்டாக ஓதுறீங்க, அந்த ஹம்ஸோட வந்து காற்று வந்து துல்லியமாக உங்களுக்கு வந்து உணர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மலிக்கின்னாசி கொடுத்துருக்காங்களா, அதான் இப்போ இந்த நாசி சீனுக்கு கெஸ்ரா இருக்குது. அது நீங்கள் வந்து இப்போ ஹம்சோட லெட்டரில் என்ன கொடுத்துருந்தாங்க, வக்கப் செய்ய போகிறீங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துக்கு நீங்கள் தற்காலிகமாக சுக்கூன் நீங்கள் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி சுக்கூன் போட்டு நீங்கள் நிப்பாட்டினா கூட அந்த ஹம்ஸோட வந்து காற்று வந்து வெளியாகணும், அது துல்லியமாக உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாமா? மலிக்கின்னாஸ் நாஸ், அந்த காற்று வெளியாகுதா? அப்புறம் குறிப்பு 2ல் வந்து த தன்வீன் நிலையில் இருக்க அதில் வகுப் செய்யும் போது ஹ சுக்கூன் உள்ள ஹவாக மாற்றப்பட்டு காற்றை வெளிப்படுத்தி நிறுத்த வேண்டும். இது வந்து ஒரு மெயின் பாயிண்ட் தான். இப்போ வந்து எப்படி அங்கே வந்து ஹரக்கத்து இருக்கும் போது நம்ம ஸ்டாப் பண்ணும் போது தற்காலிகமாக ஒரு சுக்கூனை போட்டு நம்ம ஸ்டாப் பண்ணும் போது அந்த ஹம்ஸோட வந்து தன்மையை வெளிப்படுத்துதோ அதே மாதிரி இங்கேயும் என்ன செய்வோம் அப்படின்னா, இப்போ த மறுபூத்தாக இருக்குது, அந்த த வந்து நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம் அப்போ வந்து தற்காலிகமாக சுக்கூன் போட்டோம் அப்படின்னா அந்த த வந்து என்னவா மாறிடும், ஹாவாக மாறிடும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த ஹம்ஸ் லெட்டர், அந்த ஹம்ஸு காற்று வெளியாகும். ஆனால் தால அந்த காற்று வெளியாகாது. த மர்பூத்தாக்கு சொல்கிறேன், நார்மல் தா இல்லை. சரி, இப்போ வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உதாரணத்தில் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாருன் ஹாமியத்துன், துன் இருக்குது. அதுவே இங்கே வந்து தற்காலிக சுக்கூன் போட்டால் அது என்ன ஆகுது, ஹாவா மாறி நாருன் ஹாமிய ஹாமிய யஹ் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஹம்ஸோட தன்மை வந்து வெளியாகுது. இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குறிப்பாக கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஹரக்காத்து இருக்கும் போது தற்காலிகமாக சுக்கூன் போட்டு நிறுத்தணும் ஹம்ஸ் லெட்டர் இருந்துச்சு அப்படின்னா. அப்புறம் இன்னொன்று வந்து த மறுபூத்தாக இருக்கும் போது ஹாவா அதை மாற்றணும் தற்காலிக சுக்கூன் போட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா குறிப்பு 3. இதில் வந்து இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். சுக்கூன் செய்யப்பட்ட நிலையில் ஹம்ஸ் என்னும் தன்மையை நாம் முழுமையாக உணரலாம். சுக்கூன் செய்யும் போது அதோட தன்மையை வந்து நம்ம வந்து நல்லா உணர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 10 எழுத்தை கொடுத்துட்டாங்க பாருங்க. ஃப, ஹ, ச, ஹ, ஷீன், ஹ, சாத், சீன், கஃப், த. அது ஒன்று ஒன்றுத்துக்கும் உதாரணங்கள் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்ப்போம். ஃபேக்கு அல் முஃப்லிஹூன, முஃப் அப்படி பண்ணும்போது காற்று வெளியாகுது பாருங்கள். அப்புறம் இன்னமா நஹ்னு ஹ, அப்புறம் சும்ம பஅஸ்னாகும் அஸ், யஸ்தஹ்ஸிஉ பிஹிம் வமா யஷ்உரூன வமா யஹ்தஊன முஸ்லிஹூன பிஅஸ்மாஇஹிம் யக்ஸிபூன ஃபலம்மா அதாஅத். தெரியுதா? இது எல்லா எழுத்தும் வந்து சுக்கூன் வச்சு வரும்போது அந்த காற்று வந்து துல்லியமாக உங்களுக்கு வந்து உணர்வீங்க நீங்களே இன்ஷா அல்லாஹ். இது வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா லெசன்ஸும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். புரியலனா இன்ஷா அல்லாஹ் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லெசனோட எக்ஸசைஸ் வந்து நான் இதுலேயே வந்து பின் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். குரூப்லேயும் நான் போட்டு விடுறேன் இன்ஷா அல்லாஹ். ஹோம்ஒர்க் பண்ணி இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் வந்து சென்ட் பண்ணுங்கள். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.